நடிகர் சரத்குமார் அவருடைய மகளான வரலட்சுமி சரத்குமாருக்கு தற்பொழுது திருமணம் நடந்து முடிந்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. இந்த ஒரு மாப்பிள்ளை மிகப்பெரிய தொழிலதிபர் அப்படின்னு சொல்லப்படுது. யார் இவர் அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். அதாவது நடிகை வரலட்சுமி சரத்குமார் தமிழ், தெலுங்கு என எல்லா மொழி படங்களுமே நடித்து கொண்டு வராங்க. வில்லி, ஹீரோயின், தங்கை, குணச்சித்திர கதாபாத்திரம்னு என்ன ரோல்ஸ் கொடுத்தாலுமே அசத்தி வராங்க. ஹீரோயின் கதாபாத்திரமாக இருந்தாலும் சரி, வில்லியாக இருந்தாலும் சரி, பக்காவாக நடித்து ரசிகர்களுடைய கவனத்தையுமே ஈர்த்து வராங்க. இந்த நிலையில தான் கொஞ்ச நாட்களாவே வரலட்சுமி சரத்குமார் அவங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்க இருப்பதாகவும் சில தகவல்கள் வெளிவந்த வண்ணம் இருந்துச்சு. இந்த நிலையில தான் வரலட்சுமிக்கும் மும்பையை சேர்ந்த தொழிலதிபரான Nikolai Sachdev என்பவருக்கும் நிச்சயதார்த்தமும் நடந்து முடிந்திருக்கு. இந்த ஒரு நிச்சயதார்த்தம் நடந்து முடிந்த நிகழ்வு குறித்த போட்டோஸும் தற்பொழுது சமூக வலைத்தளங்கள்ல வைரலா ஷேர் செய்யப்பட்டு வருது. கடந்த 1ஆம் தேதி குடும்பத்தினர், நெருங்கிய நண்பர்கள் மட்டுமே பங்கேற்க நிச்சயதார்த்தமும் நடைபெற்றிருக்கு. இதுல தந்தை சரத்குமார், ராதிகா மற்றும் குடும்பத்தினர் பலரும் கலந்து கொண்டிருக்காங்க. அது மட்டுமில்லாம இவர்கள் இருவருக்கும் இடையே கடந்த 14 ஆண்டுகள் பழக்கம் இருந்த நிலையில தற்பொழுது இருவரும் பெற்றோர்கள் சம்மதத்துடன் மோதிரம் மாற்றிக்கொண்டு நிச்சயதார்த்தம் செய்து கொண்டனர் அப்படின்னு தெரிவிக்கப்படுது. வரலட்சுமியினுடைய வருங்கால கணவரான Nikolai Sachdev ஆர்ட் கேலரியும் நடத்தி வராரு அப்படின்னு சொல்லப்படுது. நடிகை வரலட்சுமி சரத்குமார் Nikolai Sachdev திருமண நிச்சயதார்த்த புகைப்படங்கள் தற்பொழுது சமூக வலைத்தளங்கள்ல வைரலா ஷேர் செய்யப்பட்டு வருது. பல ரசிகர்களும் இவங்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய வாழ்த்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. இயக்குனர் அட்லி தன்னுடைய மனைவி பிரியா மற்றும் மகனுடன் சேர்ந்து முகேஷ் அம்பானி மகன் ஆனந்த் மற்றும் Radhika Merchant pre wedding event நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருக்காரு. இந்த ஒரு போட்டோஸ் மற்றும் வீடியோஸ் தான் தற்பொழுது சோசியல் மீடியால வைரலாகவும் ஷேர் ஆகிட்டு இருக்கு. நிறைய பேர் அட்லி அவர்களுடைய இந்த ஒரு வளர்ச்சியை பார்த்து பாராட்டிக்கிட்டும் இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். உலகினுடைய மிகவும் செல்வாக்கு மிக்க மனிதர்கள்ல ஒருவராக இருக்கக்கூடியவர் தான் முகேஷ் அம்பானி. இந்தியாவினுடைய டாப் பணக்காரர்கள் பட்டியலில் ஒரு முக்கியமான இடத்திலையும் இருக்காரு. இவருடைய கடைசி மகனான ஆனந்த் அம்பானியினுடைய திருமணத்தின் முந்தைய கொண்டாட்டங்கள் தற்பொழுது களைகட்டவும் துவங்கியிருக்கு. நேற்றைய தினம் தொடங்கக்கூடிய இந்த கொண்டாட்டங்கள் மார்ச் 3ஆம் தேதி வரை தொடர்ந்து 3 நாட்கள் நடைபெறும் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. சுமார் 1000 கோடி செலவுல இந்த திருமணத்தை நடத்த அம்பானி முடிவு செய்துள்ளதாகவும் சொல்லப்படுது. மேலும் இவங்களுடைய திருமணம் மற்றும் ப்ரீ வெட்டிங் நிகழ்ச்சியில கலந்து கொள்வதற்காக ஏராளமான நடிகர்கள், விளையாட்டு வீரர்கள், முக்கிய பிரமுகர்கள் குஜராத்தினுடைய ஜாம் நகருக்கும் வருகை தந்திருக்காங்க. முக்கியமா உலகிலேயே மிகவும் புகழ்பெற்ற பல மனிதர்களை எந்த ஒரு ஈவெண்ட்காக இன்வைட் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில தமிழ்ல ராஜாராணி படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமான பின்னர் தெரி, மெர்சல், பிகில் என 3 அடுத்தடுத்த பிளாக் பஸ்டர் ஹிட்களை கொடுத்து அப்படி தமிழ் சினிமாவில் முன்னணி இயக்குனராக இருக்கக்கூடிய இயக்குனர் அட்லி அவர்களையும் இந்த ஒரு ஈவெண்ட்டுக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க. அவர் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பாலிவுட் திரை உலகில் நுழைந்து முதல் படத்திலேயே பாலிவுட் கிங்கான ஷாருக் கானை வைத்து ஜவான் படத்தை இயக்கி 1000 கோடிக்கு மேல் வசூல் வேட்டை செய்த இயக்குனர் அட்லி அவர்கள் போன இந்த ஒரு போட்டோஸ் வீடியோஸ் தான் சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு. தன்னுடன் மனைவி மற்றும் மகனுடன் சேர்ந்து இந்த ஒரு விழாவில் கலந்துகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு நிகழ்ச்சியில ஷாருக் கான், அமீர் கான், சல்மான் கான், ஆலியா பட், சைப் அலி கான் மற்றும் ஏராளமான பாலிவுட் திரைப்பிரபலங்களும் இந்த ஒரு நிகழ்வுல கலந்துகிட்டு இருக்காங்க. தமிழ் சினிமாவை சார்ந்து அட்லி அவர்கள் மட்டுமே இந்த ஒரு நிகழ்வுல கலந்துகிட்டாரு அப்படின்றதுனால பலரும் பாராட்டுகளும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil-ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.